தலைவரா ரெட் ஆர்மி வேற. என்னையா பண்ற தலைவா? அமுத்துப்படி ஏப்பா விழாக்குழு ஓ சப்போர்ட் பண்ணியா? யோ மாடு அமுத்தி புடினா முதல்ல அமுத்திப்புடி. ரெட் ஆர்மி காளையின் உரிமையாளர் விழா மேடையின் அருகே வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாடி வாசலாண்ட வாடி வாடி வாசலாண்ட. ரைட் ரைட் ஏறி குத்தி திருப்பதி ஆண்டவர் ரெட் ஆர்மி ரைட்ல போறா. ரைட் எட்டு செகண்ட் தொண்ணூத்தாறு. பூங்குளம் லாவண்யா குருச்ச சவல சவல வருகின்ற காலை நம்பர் இருபத்தி ஏழு பூங்குளம் லாவண்யா குருச்சு இளையராஜ் அண்ணாருடைய காலை ஃபுல்லா ரைட் வரும். பூங்குளம் லாவண்யா குருச்ச சவல ஃபுல்லா ரைட் வரும். சவல சவல ரைட் தட்டி விடு.
வருகின்ற காலை பூவலம் லாவண்யா குருச செவலக்காலை ரைட் ரைட் சார் சென்றிடமெல்லாம் வெற்றி நடைபெற்ற பல பல வரிசைகளை தொட்டு சென்ற காலை கொண்டு வா. ரைட் சார் ரைட் திரும்ப இருந்தா ஆசை இருந்தா ஓடுகிற இருவரும் சேர்ந்து போற புள்ள ரைட் பூவலம் லாவண்யா குருச செவலக்காலை கொண்டு வரச்சு எங்கள் மதுரை கிராமத்தை சிறப்பு செய்து கொண்ட ரைட் திரும்ப இருந்தா ஆசை இருந்தா சத்து இருந்தா ஓடுகிற கொண்டு வா. ரைட் சார்
ஃபுல்லா ரைட்ல வந்துடுறா. மீண்டும் மீண்டும் பூங்குளம் லாவண்யா குரு சவல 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 centre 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 Poongulam Lavanya group சவல ஃபுல்லா சென்டர் சென்டர் போறையா. எட்டு செகண்ட் தொண்ணூத்தாறு பை.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி கவர்ச்சி கண்ணழகி உப்பு விட்டா சிரிக்க வருகின்ற நாற்பது நம்பர் நாற்பது உப்புக்குட்டை சிரிக்க உப்புக்குட்டை சிரிக்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அல்லது நாயகி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கதாநாயகி கொண்டு வா. அப்ப உப்புக்குட்டை சிரிக்க கை சின்ன ஓட்டம் அபாரமா இருக்கும். கொண்டு வா. தப்போடு திரும்ப இருந்தா ஆசரவா ஓடுகிற எங்கள் வல்லம்பட்டி கிராமத்தை சிறப்பு செய்து கொண்டு உப்புக்குட்டை சிரிக்க கொண்டு வந்து புள்ள வைத்து sir. Left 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 sir. ஆமா
அபாரமா அட்டகாசமா பறக்குமா உப்புக்குட்டை சிரிக்க எட்டு செகண்ட்.